வணக்கம், இது உங்கள் Action4. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்து புரட்சி முன்னணி தமிழ்நாடு முப்பெரும் விழா. புராதன கோயில்கள், ஆன்மீக சுற்றுலா புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு. ஐந்தாவது மாநில பொதுக்குழு. தலைமை வழுவூர் ஜோதிகுமரன், மாவட்ட தலைவர், இந்து புரட்சி முன்னணி. வரவேற்புரை எஸ் பகவதிகுமார். முன்னிலை பால வினோத்குமார், மாவட்ட பொருளாளர், இந்து புரட்சி முன்னணி. எம் மலர்கொடி, ஆலய பாதுகாப்பு கூட்டமைப்பு, இந்து புரட்சி முன்னணி. என் கோபி, செங்கல்பட்டு மாவட்ட தலைவர், இந்து புரட்சி முன்னணி. குத்துவிளக்கேற்றி விழாவை துவக்கி வைத்தவர்கள் திரு சண்முக சுவாமிகள், ஐயப்பன் சேவா சங்க மாவட்ட துணைத் தலைவர். எஸ் பவுல்ராஜ், ஜெனிஃபர் ஸ்வீட்ஸ் குழுமம். தமிழ்ச்சங்க தலைவர் கணபதி பூஜை, சீர்வளசீர் குமரவேல் நாயனார், சித்தர்கள் பொற்சபை, திண்டுக்கல். சிறப்பு வாழ்த்துரை திருவாளர்கள் தங்கம் முத்துகிருஷ்ணன், மாநில தலைவர், சிவசேனா பாரத மாதா. ஆர்.கே. ராமலிங்கம், மாநில நிறுவன தலைவர், ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி விழாக்குழு. கொள்ளிடம் சுவாமிநாதன், மாநில செயலாளர், இந்து மக்கள் கட்சி. பாபு பரமேஸ்வரன், அகில பாரத மக்கள் கட்சி. பாச பரிமளம், மாநில தலைவர், தமிழக விவசாயிகள் வாழ்வாதாரம் முன்னேற்ற சங்கம். ரவிச்சந்திரன், மாநில தலைவர், விவசாயிகள் விழிப்புணர்வு நலசங்கம். கே ராஜேந்திரன், மத்திய அரசு வழக்கறிஞர், மாநில செயற்குழு உறுப்பினர், பிஜேபி. பூக்கடை சா ஆனந்த், துணைத் தலைவர், சிவசேனா இந்துக்களின் பரமபதம் தலைவர். மா அழகிரிசாமி, இந்து மக்கள் போராளி. எழுச்சி உரை வீரத்திரு MKS Chandrakumar, நிறுவன தலைவர், இந்து புரட்சி முன்னணி. பின்னர் பொதுக்குழுவில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. நன்றியுரை செந்தூர் எம் செந்தில்நாதன் கூறியுள்ளார்.
இந்து புரட்சி முன்னணி தமிழ்நாடு மாநில பொதுக்குழு, இது அஞ்சாவது பொதுக்குழு. இந்த பொதுக்குழுவில் நம்ம பல தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 23 தீர்மானம், 24 தீர்மானம் வருது. இந்த தீர்மானம் தமிழக அரசுக்கு தான் நம்ம வைக்கிறோம், மத்திய அரசுக்கும் வைக்கிறோம். முதல் தீர்மானம், இந்த நாட்டில் ஒரு ஹிந்து எழுச்சியை உருவாக்கினவர் எங்க ஐயா வீரத்துறவி ராமகோபால் அவர்கள், இந்து முன்னணி நிறுவனர். அவர் 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி இறைவனுக்கிட்ட போய் சென்றார். அவருக்கு சென்னையில ஒரு மணிமண்டபம் அமைத்து மக்கள் மத்தியில ஒரு எழுச்சி உருவாக்கினர் தலைவன் என்ற எண்ணத்தில் மக்கள் மத்தியில ஒரு பேரு அவருக்காக இருக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அந்த மணிமண்டபத்துக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு ஹிந்து புரட்சி முன்னணி தமிழ்நாடு இந்த தமிழக அரசை வீரத்துறவி ராமகோபால் ஐயாவுக்கு மணிமண்டபம் அமைத்து தரணும் என்று முதல் கோரிக்கையாக ஹிந்து புரட்சி முன்னணி வைக்கிறோம். ரெண்டாவது கோரிக்கை, இந்த நாடு விடுதலைக்காக உலகத்திலேயே முதல் முதல் ஒரு பெண்மணி அப்படின்னா நிறைய பேர் பல தலைவர்கள் சொல்லுவாங்க. ஆனா தமிழ்நாட்டு தலைவரை யாரும் சொல்லலை. அது நிறைய பேர் மறந்துட்டாங்க. இந்த நாடு விடுதலைக்காக முதல் முதல் உயிர் விட்ட குயிலி, எல்லாரும் பல பேர் குயிலின்னோடனே இந்த சினிமா ஆக்டர் குயிலின்னு நினச்சிக்கிறான். வீரமங்கை குயிலிக்கு வெண்கல சிலை இந்த தமிழக அரசு நிறுவ வேண்டும் என்று இந்து புரட்சி முன்னணி கேட்டுக்கொள்கிறது. மூன்றாவது, அம்பேத்கர் எப்பெல்லாம் எலெக்ஷன் வருதோ அப்பெல்லாம் அம்பேத்கர் பல பேருக்கு கண்ணுக்கு தெரியும். இந்த நாடு விடுதலைக்கு முன்னா சரி, விடுதலைக்கு அப்புறமும் சரி, பேசக்கூடிய ஒரு மாமனிதர் பல பேர் இருந்தாலும் டாக்டர் அம்பேத்கரை யாராலையும் விட்டு கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட அம்பேத்கரை இந்த தமிழக அரசு, இந்த திராவிட அரசு மீடியாலையும் மற்ற விஷயத்துல மட்டும் அம்பேத்கரை முன்னிறுத்தும். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்காக நாங்கள் அதை செய்தோம் இதை செய்தோம்னு. ஆனா ஒன்றும் செய்யல. எங்களோட கோரிக்கை உண்மையாவே அம்பேத்கரோட நாங்களெல்லாம் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ளுகிறோம், தாழ்த்தப்பட்ட தலைவர்களை ஏற்றுக்கொள்ளுகிறோம், அப்படி கூட்டணி ஏற்றுக்கொள்கிறோம் எல்லாரும் அப்படி நினைச்சாங்கன்னா, முதல் முதலாக இந்து புரட்சி முன்னணி ஒரு கோரிக்கை வைக்கிறது, சட்டமன்ற வாசலிலே டாக்டர் அம்பேத்கர் சிலை வைக்க வேண்டும் என்று இந்து புரட்சி முன்னணி கேட்டுக்கொள்கிறது. அப்படி 10 நம்ம வந்து 22 கோரிக்கை, அதுல குறிப்பான கோரிக்கை மட்டும் நம்ம சொல்லிடுறோம், மீதி உங்களுக்கு கொடுத்துடுறோம். அதுக்கப்புறமா இந்து அறநிலையத்துறை கேடுகட்ட துறை. அது ஒரு கிறிஸ்தவர் இருந்தா ஒரு வாரியம் இருக்கும், ஒரு இஸ்லாமிய இருந்தா வாரியம் இருக்கும். ஆனா அந்த வாரியத்தில் இருக்கக்கூடிய இப்ப பீட்டர் அல்போன்ஸ் இருக்கார், ஒருபோதும் நமச்சிவாய அவர் வாயில வராது, ஒருபோதும் சொல்ல மாட்டாரு. ஆனா இந்து அறநிலையத்துறைன்னு ஒரு துறை வச்சு கொண்டு அவர் ஒரு ஹிந்துவா இருந்து கொண்டு இன்னொரு மதத்துல ஒரு நிகழ்ச்சியில போய் அல்லேலூயான்றார். எவ்வளவு கேவலம் இது! யாரும் இதை கேட்கல, கேட்டு இந்து அமைப்பை தவிர வேற யாரும் கேட்கல. அவரை இந்த நேரத்தில் வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். உடனடியாக அவர் பதவி விலக வேண்டும். 26ல கண்டிப்பா அவர் பதவிக்கு கிடையாது, பதவி விட்டு வெளியே போயிடுவார். அதே நேரத்தில் இந்த இந்து அறநிலையத்துறை நாட்டாமை செய்து கொண்டு இருக்கிறது. எல்லா கோயில்களும் போயிட்டு நாவோ இவங்க அப்பா வீட்டு சொத்து மாரி, இவர்கள் முன்னோர்கள் சொத்து மாரி இல்ல, இது இந்துக்கள் சொத்து. ஒரு கோயில்ல நிர்வாகத்தை கணக்கு பார்க்கறத கணக்கு புள்ளி அமைச்சிருக்காங்க தவிர ஆதிக்க செலுத்தத்துக்கு இல்லை. எல்லாமே உண்டி வருமானம். உண்டியில வர வருமானத்தை வச்சு தான் கும்பாபிஷேகம் நடக்கிறது. உண்டியில வர வருமானத்தை வச்சு தான் பூஜைகள் நடைபெறுகிறது. ஆனால் இந்த திராவிட அரசு வந்த பிறகு எல்லா இடத்திலையும் தங்கத்தை உருக்குற, ரோடு போடுற எல்லாமே எங்களோட சாமி காசை எடுத்து அவர்கள் பண்றாங்க. இந்து அறநிலையத்துறை கலைக்கப்பட வேண்டிய ஒரு துறை. உடனடியாக தமிழக அரசு கலைக்கணும். ரெண்டாவது, இந்த கோரிக்கை தமிழக அரசுக்கு சொல்றது, இந்த 22 23 கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம். இந்த 23 கோரிக்கையும் உங்கள் வாயிலாக இந்த தமிழக அரசுக்கு போய் சேரணும். இந்த கோரிக்கையை யார் நிறைவேற்றுகிறார்களோ அவர்களுக்கு 234 சட்டமன்ற தொகுதியிலையும் நாங்கள் வேலை செய்வோம். அது திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும், பிஜேபி இருக்கட்டும், நாங்கள் அரசியல் கட்சி அல்ல. அப்படி அவங்க செய்யல, அது நடவடிக்கை எடுக்கலைன்னா 234 சட்டமன்ற தொகுதிக்கு உள்ள பூந்து நாங்க ஆட்டத்தை கலைச்சிருவோம். நாங்க தான் தீர்மானிக்கிற சக்தியா போயிடும். நாங்க 1 லட்சம் ஓட்டு கலைக்க வேணாம். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு 5000 ஓட்டு நாங்க கலைச்சா போதும். 5000 ஓட்டு எங்க கையில இருக்குது ஒரு தொகுதிக்கு. அந்த 5000 ஓட்டு எந்த ஆட்சியாளர்கள் எங்களோட கோரிக்கைகளை ஏத்துக்கிறார்களோ அந்த ஆட்சியாளர்களுக்கு இந்து புரட்சி முன்னணி வேலை செய்யும். நாங்க நல்லது நடக்கணும்னு நம்புறோம். இந்த ஆட்சி ஓய்ந்து நல்ல ஆட்சி மலரணும்னு நம்புறோம். அது வரக்கூடிய ஆட்சியாளர்கள் இதை இப்ப புரிஞ்சு கொண்டு இந்த இந்து புரட்சி முன்னணி வைத்த கோரிக்கையை நிறைவேற்றினாங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு வேலை செய்வோம், இல்லைன்னா வேலை செய்ய மாட்டோம் என்று இந்த நேரத்தில் நாங்கள் சொல்றோம். ரெண்டாவது, சட்டம் 300
சட்டப்பிரிவு 30 30A அது வந்து ஒரு மதம் சம்பந்தப்பட்டவங்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுது.
சொல்லுங்க சொல்லுங்க.
அது நேரு காலத்துல கொண்டு வரப்பட்டது. அதாவது அவங்க மதத்தை மாற்று மதத்துல உள்ளவங்க அவங்க மத போதனைகளை பரப்பலாம், மத சம்பந்தமா அவங்கள எல்லா கல்விகளையும் அவங்க தனியாக பள்ளிக்கூடங்கள், மதரசாக்கள், காலேஜ் இதெல்லாம் வச்சு அவங்க மதத்தை அவங்க பரப்புறதுக்கு அந்த சட்ட உரிமை கொடுக்குது. அதே போல இந்துக்களுக்கும் கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா அந்த 30A 30ங்கிற சட்டப்பிரிவுகளையே திருத்தம் செய்ய முடியவில்லை என்றால் சட்டப்பிரிவை நீக்கணும்னு கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் மயிலாடுதுறை மாவட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு 300 இடங்கள்ல அரசு அனுமதியின்றி நிறைய மத வழிபாட்டு ஸ்தலங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. குறிப்பா இன்னும் சொல்ல போனா மயிலாடுதுறை பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்ட்லயே ஒரு 4-5 இடத்துல பூம்பு வழி பெருக்கி வச்சு அவன் வழிபாடு பண்றாங்க.
சர்ச் இருக்கு. இந்த மாதிரி அரசு அனுமதியே இல்லாம அவங்கள வழிபாடு பண்றதுக்கு இந்த பூம்பு வச்சு இது பண்றதுக்கு இந்த அரசு அனுமதிச்சிருக்கு. இந்த அரசு அனுமதி இல்லாத வழிபாட்டு ஸ்தலங்கள் எல்லாம் உடனடியாக அவங்க இந்த மாவட்ட ஆட்சித்தலைவரோ இந்த தமிழ்நாடு அரசும் முழு மூச்சா நின்று அதை சரி பண்ணணும். எல்லாருக்கும் சரிசமமான சட்டத்தை இந்த மாவட்ட நிர்வாகமும் இந்த மாநில அரசும் வழங்கணும்னு கேட்டுக்கிறோம். இந்துக்களை மட்டும் ஒருதலை பட்சமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நாங்கள் விநாயகரை வச்சு வழிபடுறதுக்கு அத்துமீறல்கள், அச்சுறுத்தல்கள், இது போல பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு தீர்மானம், Mayiladuthurai மாவட்டத்தை சுற்றியுள்ள கல்வி நிறுவனங்கள்ல இந்த அடையாளங்களை குறிப்பிட்டு பூ வைக்கக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, காலில் கொலுசு போடக்கூடாது, அந்த மாதிரி கையில கயிறு கட்டிட்டு வரக்கூடாது. என் அடையாளத்தை என் சாமியை நான் கும்பிட்றதுக்கு, என் குழந்தைங்க கும்பிட்றதுக்கு அந்த எல்லா உரிமைகளும் இருக்கணுங்கிறத கேட்டுக்கிறோம். அப்படி அதை இது இந்த மாவட்ட அரசும் மாநில அரசு இதை கவனம் கொண்டு செயல்படுத்தவில்லை என்றால் இந்து புரட்சி முன்னணி போராட்ட ரீதியாக அதை சந்திக்குங்கிறத நாங்கள் இந்த தீர்மானங்கள் மூலியமா தெரியப்படுத்துகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Action4 News சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.